أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا ضيعت الأمانة فانتظر الساعة، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற எல்லா மக்களினுடைய உள்ளங்களிலேயும் பதட்டமான ஒரு சூழல் நிலவி வருவதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட கியாமத்தினுடைய நெருக்கத்தை நோக்கி நாம் எல்லாம் சென்றிருக்கிறோம் என்கிற கசப்பான உண்மை, அதை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய பல்வேறு சட்டத்திட்டங்களும் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களும் பாரம்பரியமான இஸ்லாமிய வாழ்க்கையும் அழிக்கப்பட்டு கொண்டு வருவதை பார்க்கிறோம். யூத நசாராக்களினுடைய ஆதிக்கமும் அவர்களின் கொள்கையும் கலாச்சாரமும் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற எல்லா முஸ்லிம்களினுடைய உள்ளத்திலும் ஏதாவது ஒரு ரீதியிலே ஆட்கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் நம்முடைய அத்தனை பேருடைய உள்ளத்திலேயும் கண்ணியமாக இருக்க வேண்டிய காபத்துல்லா, மக்கமா நகரம் என்பது உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களினுடையவும் கிபிலா திசை அதுதான். காபத்துல்லா இருக்கிற திசையை நோக்கி எச்சில் கூட துப்பக்கூடாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் வருது, மன் தஃபல துஜாஹல் கிப்லதி ஜாஅ யௌமல் கியாமத்தி தல்ஃபுஹு பைன ஐனைஹி. யார் கிப்லாவுடைய திசையை நோக்கி எச்சில் துப்புகிறானோ அவன் நாளை மறுமையில் அவனுடைய இரண்டு கண்களுக்கும் இடையில் அந்த எச்சில் இருக்கும் நிலையில் கியாமத்துடைய நாளில் வருவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கஅபத்துல்லா இருக்கிற திசையில் எச்சில் கூட துப்பக்கூடாது என்று இந்த சமூகம் பண்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த கஅபத்துல்லா இருக்கிற பூமியிலேயே முஸ்லிம்கள் தாங்கிக் கொள்ள முடியாத பல்வேறு அனாச்சாரங்களை பார்க்கிறோம். 2017 இருந்து குறிப்பாக இப்போது இருக்கிற இந்த இளவரசன் பதவியேற்றுக் கொண்டதிலே இருந்து பல்வேறு அனாச்சாரங்கள் அங்கே அரங்கேறி இருக்கிறது. மதுவை அந்த பூமியிலே ஒழிப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட அந்த புரட்சி அது அத்தனையும் தவிடுபொடியாகும் விதத்தில் மதுவை ஆகுமாக்கி இருக்கிறது அந்த அரசு. விபச்சாரத்தை ஒழிப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த மிகப்பெரிய முயற்சி, அந்த முயற்சியை அப்படியே தவிடுபொடியாக ஆக்குகிற விதத்தில் விபச்சாரத்தை அனுமதித்திருக்கிறது அந்த அரசு. உங்களுக்கெல்லாம் சமூக வலைதளங்களின் வாயிலாக அந்த பூமியில் நடக்கிற அனாச்சாரங்கள் அநேகமாக வந்து சேர்ந்திருக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக லாட்ஜிலே தங்குவதற்கு உரிமை இல்லை, அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் என்கிற உரிமையை என்கிற தடையை ரத்து செய்திருக்கிறது அந்த அரசாங்கம். இப்போது ஒரு அந்நிய பெண் அந்நிய ஆணோடு தங்கிக் கொள்வதற்கான அனுமதி இருக்கிறது. அந்த நேரத்தில் அரபியினுடைய பல்வேறு செய்தித்தாள்களில் முஜானசத்து ரஜுலி மஅல் இம்ரஅத்தில் அஜ்னபியா என்கிற டாபிக்ல நிறைய கட்டுரைகள் சவுதியினுடைய உலமாக்களில் இருந்து நிறைய பேர் எழுதினார்கள். அந்த பூமியில் பல்வேறு அனாச்சாரங்கள் அரங்கேறிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அதை எதிர்த்த உலமாக்கள் அத்தனை பேரும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் முஸ்லிம்கள் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு செயல், அக்டோபர் 18 சவுதியினுடைய கேபிட்டல் சிட்டியாக இருக்கிற ரியாத்திலே வைத்து மௌசிமுல் ரியாத் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய மியூசிக்கல் ஷோ ஒன்று நடத்தப்பட்டது. அந்த ஷோவில் அநேகமாக நீங்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் அந்த படங்கள் முதல் கொண்டு பார்த்திருக்கலாம். பல்வேறு அனாச்சாரங்கள் அதில் அரங்கேறியது. அதில் நாம் எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு செயல் நடந்தது. அந்த அரங்குக்குள்ளே கண்ணாடியை போன்ற ஒரு ஸ்டேஜ் உருவாக்கப்பட்டிருந்தது.
அந்த கண்ணாடியை போன்ற ஸ்டேஜ் காபத்துல்லாவினுடைய அதே தோற்றத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாம் எந்த காபத்துல்லாவை கண்ணியத்தோடு இறை ஞாபகத்தோடு தவாஃப் செய்து கொண்டு வருகிறோமோ அந்த காபத்துல்லா கல்லால் தயாரிக்கப்பட்டு கரும்பு திரை உடுத்தப்பட்டிருக்கிறது. அதே தோற்றத்தில் ஒரு உருவத்தை அந்த ஸ்டேஜில் நடுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்ணாடி காபாவுக்குள்ளே அரைகுறை ஆடைகளோடு சில பெண்கள் நடனமாடுகிறார்கள். அதை அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சுற்றி நின்று ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை பார்க்கக்கூடிய எந்த முஸ்லிமுடைய உள்ளத்தையும் ஈமானுடைய வாசனையாவது இருந்தால் கண்டிப்பாக பதைக்க வைத்துவிடும். எந்த பூமியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்களோ, இங்கே இருக்கிற மில்லியன் கணக்கான முஸ்லிம்கள் எந்த திசையை நோக்கி தங்களின் இபாதத்தின் திசையாக வைத்திருக்கிறார்களோ அந்த திசையில் அந்த இடத்தில் இப்படி ஒரு செயல் நடப்பதை எந்த முஸ்லிமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி ஒரு செயல் நடத்தப்பட்டதற்கு பின்னால் அதை எதிர்த்த உலமாக்கள் பல பேர் சிறைச்சாலைக்குள்ளே அனுப்பப்பட்டார்கள். பொதுவா சவுதியுடைய உலமாக்களை பொறுத்தவரை அவர்களின் ஜும்மாவுடைய மேடைகள், அந்த உரைகள் என்பது அரசாங்கம் எதை எழுதி தருகிறதோ அதைத்தான் அவர்கள் உரையாக நிகழ்த்த முடியும். அந்த வகையில நாம இந்தியாவுல கூட நிம்மதியா இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு தோணல் எனக்கு வருகிறது. நாம் நினைக்கிற தலைப்புகளில் ஜும்மாவிலே மக்களை ஊக்கப்படுத்துவதற்கு, அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டியும் அவர்களுக்கு புத்துணர்வு தருவதற்காகவும் எந்த டாபிக் வேணாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற உரிமை சவுதியினுடைய உலமாக்களுக்கு இல்லை. ஒரு நாள் சமுதாயத்திலே மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிற பிரச்சனைகளை அந்த உலமாக்கள் அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் பேசிவிட்டால் அவர்கள் சிறைச்சாலைகளுக்குள்ளே சென்று விடுவார்கள். அப்துல் ரஹ்மான் அஸ்-சுதைசி முதற்கொண்டு எல்லா இமாம்களின் நிலையும் இதுதான். சவுதியினுடைய இந்த நிலை நீண்ட காலமாக தொடர்ந்தாலும் அந்த நேரங்களில் எல்லாம் இப்படிப்பட்ட அனாச்சாரங்களை இந்த உலமாக்கள் சந்திக்கவில்லை. அதனால் அரசாங்கம் சொல்லுகிற அந்த உரைகளை அவர்களின் உரைகளாக இருந்துவிட்டு போனது. ஒரு கட்டத்தில் இப்படி அரசாங்கம் அனாச்சாரங்களை அரங்கேற்றுகிற போது அதை எதிர்ப்பதற்காக சில உலமாக்கள், எந்த ஆளும் தான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
பிரபலியமான நிறைய உலமாக்கள் அதை எதிர்த்தார்கள். எதிர்த்தவர்களில் சுமார் 60க்கும் மேற்பட்ட உலமாக்கள் இப்போது சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறார். எவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கம் அங்கே இருக்கிறது. முகமது பின் சல்மான் என்று சொல்லப்படுகிற அந்த இளவரசன் எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருக்கிறான் என்பதற்கு இந்த ஒரு வரலாற்று குறிப்பு போதுமானது. அத்தனை பேரையும் சிறைச்சாலைக்குள்ளே அழைத்தார். அப்துல் ரஹ்மான் அல் அரீப் என்று ஒரு ஆலிம், அவர் இந்த மியூசிக்கல் ஷோவை முழுமையாக எதிர்த்தார். அவருடைய எதிர்ப்புக்கு பின்னால் அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டு மீண்டும் விசாரணைக்கு அழைத்து 30 ஆண்டுகள் சிறை என்று அவர்களுக்கு முடிவு செய்து விட்டார். 30 வருஷம் ஒரு ஆலிம் ஷரீஅத்தினுடைய ஒரு சட்டம், ஷரீஅத்தினுடைய கலாச்சாரம், அதை அனாச்சாரமாக அரங்கேற்றப்படுகிற போது அதை எதிர்த்த ஒரு ஆலிமுக்கு 30 ஆண்டுகள் சிறை. இது நம்முடைய எதிரி நாட்டில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் இல்லை. நாம் எல்லாம் நம்முடைய இஸ்லாமிய நாடாக சொல்லிக் கொண்டிருக்கிற நாட்டில் நடக்கிற விஷயம். அநேகமாக நீங்கள் அந்த செய்திகளை எல்லாம் சமூக வலைதளங்களில் கேட்டிருக்கலாம். நினைவுறுத்தலுக்கு சொல்லுகிறோம், அதிலிருந்து நாம் விழிப்புணர்வு பெறுவதற்கு சொல்லுகிறோம். அங்கே இருந்த பெரும் பெரும் ஆலிம்கள் அத்தனை பேரும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சஃபருல் ஹவாலி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆலிம், அந்த ஆலிம் சுமார் 30 ஆண்டு காலங்கள் மிகப்பெரிய தாழியாகவும் இருந்திருக்கிறார். அந்த பூமியில் எந்த பிரச்சனைகள் வருகிற போதும் அதை அவருடைய கட்டுரையின் வாயிலாக சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லி விடுவார். சவுதியில சமீபமாக நடந்து கொண்டிருக்கிற அனாச்சாரங்கள் அத்தனையை ஒரு புக்கா வெளியிட்டார், ஒரு கிதாபு வெளியிட்டார். அல் முஸ்லிமூன வல் ஹதாரத்துல் கரபியா என்கிற பெயரில் ஒரு அரபி நூல் வெளிவந்தது. அந்த சஃபருல் ஹவாலி என்கிற டாக்டர் பட்டம் பெற்றவர், முனைவர் பட்டம் பெற்றவர், அவருடைய அந்த புத்தகம் வெளிவந்ததற்கு பின்னால் அவரை சிறைச்சாலையில் கூட அழைக்கப்படுகிறது. அரசாங்கத்திற்கு எதிராக புரட்சிக்காரர்களை உருவாக்குகிறார் என்கிற கிரிமினல் குற்றத்தை அவர்கள் மீது போடப்பட்டு சிறைச்சாலைக்குள்ளே வைத்து அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இப்போது சவுதி கவர்மெண்ட் பேசிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற அனாச்சாரங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற இந்த சவுதி யாருடைய பிடியிலே இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசிக்கிறோம். சவுதியினுடைய முழு கண்ட்ரோல், அவர்களினுடைய எல்லா கம்பெனிகளும் அவர்களிடத்தில் இருக்கிற எல்லா விதமான தொழிற்சாலைகளும் ஐரோப்பிய நாடுகளின் கையிலே இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா அவர்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும். இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முகமது பின் சல்மானும் கூட ரஷ்யாவில் போய் படிச்சுட்டு வந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், யூதர்களை நீங்கள் பின்பற்றினால், யூதர்களை பின்பற்றிக்கிட்டே போனீங்கன்னு சொன்னா, யூதர்கள் உடுப்பினுடைய பொந்துக்குள்ளே நுழைந்தாலும் நீங்களும் அங்கே நுழைந்து விடுவீர்கள். யூதர்கள் எதை செய்தாலும் அதை செய்வதற்கு இந்த சமூகம் துணைந்து விடும் என்கிற கருத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அவனுடைய ஆடை, அவனுடைய கல்ச்சர், அவனுடைய பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், படிப்பு பழக்கம் எல்லாம் யூதர்களினுடைய சாயலில் இருந்ததால் ஷரீஅத்தையும் இன்றைக்கு மென்று முழுக்குவதற்கு அவர் துணிந்து விட்டார். எதிர்த்த அத்தனை பேரும் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறார்கள், ஒன்றும் செய்ய முடியல. நாம் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளாக இல்லாத நாடுகளில் உள்ள பிரச்சனைகளையே மிகப்பெரிய பிரச்சனைகளாக பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் கூட இஸ்லாமிய சின்னங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற தலைப்பில் பேசினோம். நம்முடைய இஸ்லாமிய சின்னம் என்றால் மிக உயர்ந்த சின்னம் காபத்துல்லா. இந்த அவ்வள வைத்தி உதிஅ லின்னாஸ், இந்த பூமியின் மைய பகுதியில் முதல் முதலில் கட்டப்பட்ட காபத்துல்லா, அதனுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கும் விதத்தில் இவன் செய்திருக்கிற இந்த செயல் யாராலும் மன்னிக்க முடியாத செயல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் இது போன்ற அனாச்சாரங்கள் வரும் என்றார்கள். தஜ்ஜாலினுடைய வருகைக்கு முன்னால் அவருடைய ஃபித்னாக்கள், அவனுடைய குழப்பங்கள், அவனால் ஏவிவிடப்படுகிற குழப்பங்கள் இந்த உலகத்தில் தலை தூக்கும். அதை இன்றைக்கு உலகத்திலே நிதர்சனமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப இங்க நமக்கான செய்தி என்னவென்றால், சவுதியின் இந்த நிலை, சவுதி இன்றைக்கு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதற்கான காரணம், சவுதியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலை வணக்கத்தை அந்த பூமியில இருந்து அடியோடு அழிப்பதற்காக நபிகள் நாயகம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்து சஹாபாக்களும் கொடுத்த இரத்த தியாகங்கள் என்பது சொல்லி மாறாதது.
அவ்வளவு பெரிய தியாகத்திற்கு பின்னால் அந்த பூமியில ஓரிரை கொள்கையை கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு அவங்களுடைய மியூசியம்ல எந்த சிலையெல்லாம் காபத்துல்லாவுக்கு மேலே இருந்து ஹுபல், லாத்து, உஸ்ஸா போன்ற சிலைகள் தள்ளப்பட்டு உடைக்கப்பட்டதோ அதையெல்லாம் இன்னைக்கு தோண்டி எடுத்து அவனுடைய மியூசியம்ல வச்சிருக்கிறான். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சவுதியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், குறிப்பாக ரியாத், அதை சுற்றுலா பூமியாக மாற்றுவதற்கான முழு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் போகும்போது அந்த பூமியிலே கண்ணியமான ஒரு பூமி என்கிற எண்ணத்தோடு அந்த பூமியை சந்திப்பதற்கு போவோம். ஆனால் இப்போது இருக்கிற சூழல் சுற்றுலாவுக்காக வேண்டி என்று முஸ்லிம் அல்லாதவர்களும் அங்கே போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த நிலை சவுதிக்கு ஏற்பட்டதற்கான அடிப்படை காரணம் என்ன? யூதர்களை அவர்கள் பின்பற்றினார்கள். அததான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருடத்திற்கு முன்னால் எந்த சமூகத்தை பற்றியும் அப்படி கடுமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்க்கவில்லை. எந்த சமூகத்தை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கடுமையான வார்த்தை பேசவில்லை. யூதர்களை பற்றி பேசினார்கள். மதீனாவுக்கு போன உடனே மதீனாவுக்குள்ளே யூதர்கள் இருந்தார்கள். யூதர்களை பொறுத்தவரை வாக்குறுதிக்கு மாறு செய்வதில் அவர்களுக்கு இணை அவர்கள்தான். ரசூலுல்லாஹ் பனூ குரைலா, பனூ கைனுகா போன்ற அந்த கோத்திரத்தார்களோடு ஒப்பந்தங்கள் செய்திருந்தார்கள் யூத கோத்திரத்தார்கள். அந்த ஒப்பந்தங்களுக்கு மாறு செய்கிற போது எந்த கூட்டத்தார்களோடும் காட்டாத எதிர்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களோடு காண்பித்தார்கள். அவங்களை மதீனாவை விட்டு விரட்டினாங்க. எவ்வளவோ கெஞ்சினார்கள், நாங்கள் இனிமேல் அப்படி செய்ய மாட்டோம். ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கவே இல்லை. பனூ இஸ்ரவேலர்களின் வரலாறுகள் அப்படித்தான். அவர்கள் அவர்களின் நபிமார்களுக்கு மாறு செய்து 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 அவர்களினுடைய அட்டூழியங்களை கட்டவிழ்த்து விட்டவர்கள். எனவே ரசூலுல்லாஹ் மதீனாவுக்குள்ள இனிமேல் நீங்கள் இருப்பதற்கு அனுமதி இல்லை என்று விரட்டினார்கள். விரட்டி விட்டு சொன்னார்கள், ஹாலிபுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் மாறு செய்யுங்கள். உங்களுடைய ஆடையில், உங்களுடைய இபாதத்தின் முறைகளில், உங்களுடைய உணவு முறைகளில், பழக்க வழக்கங்களில் எல்லாவற்றிலும் யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் நீங்கள் மாறு செய்ய வேண்டும் என்று இவ்வளவு அழுத்தமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற எந்த சமூகத்துடைய விஷயத்திலையும் ஹதீஸ்ல சொல்லல. ஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தூரம் யூத நசாராக்கள் அவர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள் என்று பார்க்கிற போது யூத நசாராக்கள் அவர்களினுடைய கொள்கைகளை, அவர்களின் கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே புகுத்தி நம்முடைய ஈமானை பறிக்கிற வேலைகளை செய்வார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னிக்கே தூர நோக்கு சிந்தனையோடு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இன்றைக்கு சவுதியிலே பொறுப்பேற்றிருக்கிற இளவரசன் அதற்கு முழுக்க முழுக்க மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார். அவன் பல்வேறு நேரலைகளில் நேர்காணல்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான், இனி வரக்கூடிய 30 வருடத்தில் நாங்கள் எங்களுடைய இந்த பூமியின் விளைச்சல்களை, இதனுடைய உற்பத்திகளை வீணாக்குவதற்கு விரும்பவில்லை. சவுதி கவர்மெண்ட் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. சில குறிப்பிட்ட காலத்துக்கு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பூமியில இருந்து பெட்ரோல் 100 வருஷத்துக்கு சவுதியில, அதுக்கு பின்னால் 100 வருஷம் வேற நாட்டுல, அந்த மாதிரி ஒப்பந்தத்தோடு தான் அமெரிக்காவும் இதர நாடுகளும் பெட்ரோலினுடைய அந்த உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில காலத்துல சவுதியினுடைய பெட்ரோல் உற்பத்தி என்பது அவங்களுடைய பூமியிலிருந்து பெட்ரோல் இருக்கிற அந்த நிறுவனங்கள் அங்கிருந்து அகற்றப்படும். ஏன்னா ஒப்பந்தம் முடிய போகும். அவன் சொல்லுகிறான், இந்த ஒப்பந்தம் முடிவதற்கு முன்னால் எங்களின் வருமானமாக இருந்த பெட்ரோலினுடைய உற்பத்தி முடிவடைகிற போது எங்களுக்கு வேறு வருமானம் இங்கே வந்துவிட வேண்டும். அதற்காக இன்றைக்கு நவநாகரிகங்கள் சொல்லுகிற எல்லா விதமான அனாச்சாரங்களையும் அவனுடைய பூமியில அரங்கேற்றுவதற்கு துணிந்து விட்டார். இப்ப நமக்கு இங்க ஒரு 2-3 செய்தி மிக முக்கியமாக கவனத்தில் கொண்டாக வேண்டும். நிறைய பேர் நம்மள ஒரு விஷயத்தை நம்ம உடனே பேசிதான் ஆகணும். நம்ம நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு தொழிலுக்காக போகக்கூடிய நிறைய பேருடைய ஈமானிய நிலைகள் என்பது ஆபத்தான நிலையிலேயே இருந்து கொண்டு வருகிறது. நம்மள நிறைய பேர் சவுதிக்கு போறோம். அங்க போய் நம்முடைய தொழில்கள், நம்முடைய வியாபாரத்திற்காக, நம்முடைய வருமானத்திற்காக என்று போகிறோம். அங்கே போய் அங்கே இருக்கிற சூழல்கள் இவர்களை முழுக்க முழுக்க மாற்றி விடுவதை பார்க்கிறோம். அதனால வெளிநாடுகளுக்கு போகக்கூடியவர்கள் நம்முடைய இந்த நாடு அதை விட எவ்வளவோ பரவாயில்லை என்கிற அடிப்படையில் நம்முடைய நாட்டின் கலாச்சாரத்தை விட்டுவிடக்கூடாது, நம்முடைய நாட்டினுடைய வாழ்க்கை முறைகளை விட்டுவிடக்கூடாது. இஸ்லாம் எந்த வாழ்க்கையை நமக்கு போதிக்கிறதோ அந்த போதனையை நம்முடைய பூமியில இருந்து நாம் எந்த அடிப்படையில் அதை அணுகி கொண்டிருந்தோமோ அந்த அணுகுமுறைகளை விடுவதற்கு நாம் துணிந்து விடக்கூடாது. நம்மள நிறைய பேர் அப்படி ஆயிருக்கும்.
நல்லா இருப்பார். அவருடைய எல்லா விதமான சூரத்தும் தாடி வச்சிருப்பாரு, எல்லா நிலைகளும் இருக்கும். சவுதிக்கு போயிட்டு வந்தாருன்னா தாடியை சரிச்சுக்கிட்டு வந்துடுவார். அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறிடுது, எல்லாம் மாறுகிறது. இந்த மாற்றங்கள் கூட சவுதி என்கிற அந்த பூமி இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஷரீஅத் அங்கு பாதுகாப்போடு இல்லை. அது கண்ணியமான பூமி என்பது வேறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் மக்காவுக்குள்ளேயும் தஜ்ஜால் நுழைவான் என்றார்கள். மதீனா மட்டும்தான் பாதுகாக்கப்படும், மக்காவுக்குள்ளேயும் தஜ்ஜால் வருவான். கஅபத்துல்லாஹ் பாதுகாக்கப்படும் என்பது வேறு. அந்த பூமி இப்போது அங்கே ஷரீஅத்து பாதுகாப்பாக இல்லை. இரண்டாவது விஷயம், ஐரோப்பிய நாடுகளின் மேற்கத்திய கலாச்சாரங்கள் என்பது சவுதி போன்ற இஸ்லாமிய நாடுகளிலேயே ஊடுருவி இருக்கிறது என்றால், நம்மள மாதிரியான ஜனநாயக நாடுகளில், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இல்லாத நாடுகளில் சர்வசாதாரணமாக ஊடுருவி கொண்டிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு நம்முடைய இஸ்லாமியர்கள் பலியாகிவிடக் கூடாது. நம்முடைய ஈமான் பறிபோவதற்கான காரணங்களாக அவைகள் எல்லாம் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை நெத்தியில் அடிச்ச மாதிரி தெளிவா சொல்றான். வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இந்த யூத நசாராக்கள் அவர்களின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுகிற வரை உங்களை விடமாட்டார்கள், உங்களை விடமாட்டாங்க. அவர்களின் மார்க்கத்தை, அவர்களின் கலாச்சாரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்கான முயற்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நாம இங்க பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தொழுதுட்டு இருப்போம். நம்முடைய ஈமானை குலைப்பதற்கான அந்த பிளான் அங்க உட்கார்ந்து அவன் போட்டுக்கிட்டு இருப்பான். எனவே யூத நசாராக்களின் சாயலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எந்த இடத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். மூணாவது செய்தி, நாம் எல்லாம் இந்த நிலைகளை பார்க்கிற போது நபிகள் நாயகத்தின் ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வருகிறது. இதா துய்யத்தில் அமானத்து ஃபந்ததிரி ஸாஆ. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அமானிதம் வீணடிக்கப்பட்டால், அமானிதத்திலே மோசடி செய்யப்பட்டால் நீங்கள் மறுமையை எதிர்பார்த்தீர்கள், கியாமத்துடைய நாளை எதிர்பார்த்தீர்கள் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, இதாஅத்துல் அமானத், அமானத்தை வீணடிப்பது என்றால் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி ஹக்கின், தகுதி இல்லாத ஒருவரிடத்தில் ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டால் ஃபந்ததிரி ஸாஆ. இன்றைக்கு கவர்மெண்ட் எல்லா நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது, எல்லா நாட்டுக்கும் இது பொருந்தும்.
தகுதி இல்லாதவர்களின் கையில் கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டால், நிர்வாகம் ஒப்படைக்கப்பட்டால், ஆட்சி அதிகாரங்கள் தரப்பட்டால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க கியாமத்தை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே கியாமத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளங்கள் இவைகள் எல்லாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற இந்த நிலைகளை மாறுவதற்கான துஆக்களை நாம் செய்வதோடு நம்மை இந்த அனாச்சாரங்களில் இருந்தும் யூத நசாராக்களின் கலாச்சாரத்தில் இருந்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பாதுகாப்பானாக, நம்முடைய ஈமானையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.